Bigg Boss 9ல போட்டியாளர்கள் இவங்க தானா? அப்போ காமெடிக்கு இனி பஞ்சமே இருக்காதுல்ல அப்படின்ற மாதிரி விஷயங்கள் தான் நடக்க போகுது. என்னன்னு தெரிஞ்சுக்கலாம். வீடியோவை ஃபுல்லா பாருங்க. விஜய் டிவில ஒளிபரப்பாகி வரக்கூடிய பிக் பாஸ் நிகழ்ச்சி சீசன் 8 முடிஞ்சதுக்கு அப்புறமா அக்டோபர்ல சீசன் அடுத்தது வரப்போகுது. விஜய் சேதுபதி தான் இதுலயும் தொகுப்பாளரா இருக்க போறாருன்னு அபிஷியலா அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. இப்போ இந்த நிகழ்ச்சியில கலந்துக்க போற முதல் போட்டியாளர் யாருன்ற தகவலும் வெளியாயிட்டு இருக்கு. சொல்ல போனா நிறைய லாங்குவேஜஸ்ல பிராட்காஸ்ட் ஆயிட்டு இருக்க இந்த பிக் பாஸ் நிகழ்ச்சி தமிழ் ரசிகர்களுக்கு ரொம்பவுமே பிடிச்சது. என்னதான் மைண்ட் ஸ்ட்ரெஸ் ஆனாலும் பரவாயில்லன்ட்டு அந்த கேமை பார்த்துக்கிட்டே தான் இருப்பாங்க. எப்பவுமே அடுத்தடுத்த சீசனுக்கு யார் வரப்போறாரு, ஏதாவது ஒரு கான்ட்ரவர்சி நடந்துட்டாலோ இல்ல பாசிட்டிவான விஷயம் நடந்தாலோ இவங்களா இருக்குமோ அவங்களா இருக்குமோன்ற ஒரு பேச்சுவார்த்தையிலேயே எல்லாமே போயிட்டு இருக்கும். பிக் பாஸ் நிகழ்ச்சி வரக்கூடிய அக்டோபர் மாதத்துல தொடங்க இருக்கிறதா அதிகாரப்பூர்வமா அனௌன்ஸ்மெண்ட்டும் வந்திருக்கு. அதுக்கப்புறமா இந்த சீசன்ல யாரெல்லாம் கலந்துக்க போறாங்கன்ற கேள்வி இணையத்துல வைரல் ஆயிட்டு இருக்கு. இத பத்தி ரசிகர்கள் தேடிக்கிட்டு வந்துட்டு இருந்தாங்க. வழக்கம் போல ஒரு சில போட்டியாளர்களுடைய பெயர் இந்த சீசன்லயும் அடிபடுது. அவங்க வருவாங்களா இல்லையான்றதெல்லாம் தெரியல. பட் வந்தா நல்லா இருக்கும், நிறைய கண்டென்ட் கிடைக்கும், நிறைய கண்டென்ட் கிரியேட்டர்ஸ் பொழப்பாங்கன்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. இந்த சீசன் கொஞ்சம் வித்தியாசமா இருக்கும், போட்டியாளர்கள் அதிகமா இருக்கிறதுக்கு வாய்ப்பும் இருக்குன்னு இருக்காங்க. குறிப்பா இந்த சீசன்ல நிறைய பிரபலங்கள் மட்டும் இல்லாம சாதாரண மக்களும் சமூக பிரபலங்களும் கலந்துக்க போறாங்களாம். இது எல்லாத்தையும் தாண்டி கடந்த சீசன்ல விஜய் சேதுபதி தொகுப்பாளரா வந்து போட்டியாளர்களெல்லாம் மிரள விட்டாரு. வார இறுதி நாட்கள்ல ஹெட்மாஸ்டருக்கு பயப்படுற ஸ்டூடெண்ட் மாதிரி அவங்களுக்கு பயந்துட்டு இருந்தாங்க. ரசிகர்கள் என்ன கேட்கணும் அப்படின்றது சோசியல் மீடியால அதிகமா விவாதிக்கப்பட்டுட்டே இருந்துச்சு. அந்த கேள்விக்கு எல்லாத்துக்குமே நேரடியா பதில் கிடைக்கிற மாதிரியான நிறைய விஷயங்களும் நடந்துச்சு. கண்டிப்பா இந்த சீசன் நல்லா இருக்கும்ன்ற ஒரு எதிர்பார்ப்பு இருந்துட்டு தான் இருக்கு. முதல் போட்டியாளரா Madurai Muthu கலந்துக்க போறாருன்ற மாதிரி சோசியல் மீடியால வெளியில வந்திருக்கு. எப்பயுமே குக்கு வித் கோமாளியில அவர் எது பேசினாலும் மதுரை வீரன் நானே அப்படின்ற மியூசிக் வரும். பிக் பாஸ்ல அப்படி போடுவாங்களா என்ன அப்படின்ற ஒரு கேள்வியும் வருது. ஆக்சுவலா உண்மை என்ன சொல்றாங்கன்னா, அதாவது இவரு தன்னுடைய சொந்த ஊர்ல அம்மா அப்பா முதல் மனைவிக்கு கோவில்லாம் கட்டியிருக்காரு. இன்னொரு பக்கம் இவர் வந்தா நல்லா இருக்கும்னு சிலரும், இன்னும் சிலர் இவர் வந்தா மொக்க மொக்க காமெடியா அடிச்சிட்டு இருப்பாரு, அபிஷியலா அனௌன்ஸ்லாம் பண்ணிடாதீங்க, இவரை வச்சு ஒன்றும் பண்ண முடியாது, ஒவ்வொரு வருஷமும் இப்படி ஒரு காமெடி கண்டஸ்டன்ட் வராங்க, வந்துட்டு டம்மியா மிக்சர் சாப்பிட்டு போறாங்க, அப்படி ஒருத்தரா இவர் ஆகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குன்ற மாதிரி பேசிக்கிட்டு இருக்காங்க. உங்களுடைய கருத்து என்னன்றதை கமெண்ட் பண்ணுங்க. நீங்க Madurai Muthu அவர்கள் வந்தா என்ன நினைப்பீங்க அப்படின்றத தாராளமா கமெண்ட் பண்ணலாம். நம்ம சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சென்சிபிளான கமெண்ட்ஸ் எப்பயுமே வரவேற்கப்படுகிறது. நன்றி.